வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட்டு போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் 11இல் ஒரு சில சேஞ்சஸ் வந்து இருக்க போகுது. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா virat kohli அணிக்கு வந்து திரும்புவார் மூணாவது டெஸ்ட்டில் அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் அவர் இன்னும் சிறிது காலம் வந்து ரெஸ்ட்டில் தான் வந்து இருக்க போகிறாராம். சொந்த காரணங்களுக்காக அவர் மூணாவது டெஸ்ட்லேயே அணிக்கு வந்து திரும்ப மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி KL ராகுலும் 100% உடல் தகுதியோடு வந்து இல்லை. அதனால் வந்து ராகுலும் பார்த்தீங்க அப்படின்னா அணிக்கு வந்து திரும்ப போகிறது கிடையாது. இப்போ புதுசாக புது பிரச்சனையாக உருவானது என்ன அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர் அவருக்கு வந்து இன்ஜுரி வந்து ஆயிருக்கா. அவருக்கு வந்து முதுகில் வந்து தசைப்பிடிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து 100% உடல் தகுதியோட ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆல்ரெடியே virat kohli வந்து மிடில் ஆர்டரில் வந்து இல்லை. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஐயரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சர்ஃப்ராஸ் கானுக்கு ஒரு லக்குன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அவருக்கு பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து மிடில் ஆர்டர் டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா புஜாரா வந்து ரஞ்சி டிராஃபியில் அதிரடியாக ஆடி ரன்கள் சேர்த்துட்டு இருக்காரு. அடுத்தடுத்து சதம் அடித்து அசத்திட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ மிடில் ஆர்டரில் வந்து virat kohli க்கு பதிலாக புஜாராவும் வந்து உள்ளே வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து அந்த மிடில் ஆர்டர் யார் யார் ஆடுவாங்க அப்படின்னா புஜாரா, சுப்மன் கில் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் இவங்க தான் வந்து மிடில் ஆர்டரில் ஆடுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட்டு மற்றும் மூணாவது டெஸ்ட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணும்பொழுது 4லேருந்து 5 மாற்றம் வரைக்கும் மூணாவது டெஸ்ட்டு போட்டியில் rohit sharma செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.